Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.
அவரு உழைச்சி கொடுத்தாரு. வயசு 63 ஆகுது, அவருக்கு 73 ஆகுது. அவரால் முடியல.
உங்களுக்கும் ஒரு கண்ணு ப்ராப்ளமா இருக்கு, எப்படி மேனேஜ்?
ஆமாம், ஒரு கண்ணு சுத்தமாக தெரிலங்க. ஏதோ வச்சு ஓட்டுறேங்க.
ஒரு 600 ரூபா போயிடுது இதுலேயே.
மத்தியானத்தில் ஒரு வேளை சாப்பாடு நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுக்கிறோம். நைட்டில் என் பொண்ணு எடுத்தாந்து இந்த ஒரு வேளை சோத்துக்கு தான் சாமி நான் லோல் படுறேன். இவருக்கும் இந்த பூ வெடிச்சிடுற மாதிரி இருக்குது, உடனே போய் ஆப்ரேஷன் பண்ணுங்க அப்படின்னு
அதே தான்
அது போய் பார்த்துருக்கலாம்ல நீங்க.
சொன்னாங்க.
பார்க்கணும் நேரம்
எங்கே பார்க்குறாரு, போக மாட்டேன்றார். நான் இருக்கவே தான் நீ சோத்து கடை போடுற, நானும் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கினேன்னா யார் உனக்கு சோறு செய்யுது? வாரம் 350 ரூபா கேட்குறாங்க, 500 ரூபா கேட்குறாங்க வண்டிக்கு. அதுக்கு பயந்து நீ வர வருமானத்தை அங்கே கொடுத்துட்டா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை, பசங்களும் யாரும் கவனிக்கலை. அதனால நாங்கள் லாபம்லாம் அவ்வளோ கிடைக்கலங்க. வர்றது சாப்பாடு வயிற்றுக்கு சரியாகுது. அவ்வளோன்னா நம்ம ஜாஸ்தியாக விற்கணும். எல்லாம் நம்மள மாதிரி ஏழைங்க தான் வருது, யாரும் பணக்காரங்க இல்லை. ஒன்று இருந்தால் நல்லா இருக்கணும், இல்லையா விஷம் சொல்லி செத்து ஆறு பிள்ளைங்களை பெற்று புரோஜனம் இல்லை. அதாவது நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம், ஏதாவது போட்டு சாப்பிட்டுட்டு சந்திரலாம் செத்துடலான்னு. ஏதோ நீங்கள் வந்து சொல்லுவதான் கொஞ்சம் தைரியமாக பேச முடியும்.
என் பேர் வந்து துரை பாபு. எங்கள் ஒய்ஃப் பேர் வந்து சாந்தி. இங்கே ஒரு 40 வருஷம் 43 வருஷமாக இந்த சாப்பாட்டு கடை வச்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் எங்களுக்கு தேவை ஒரு மீன் பாடி வண்டின்னு ஒன்று இருந்ததுன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அதுலேயே சமையல்லாம் செஞ்சு கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுவோம். இடையில வேறு எனக்கு உடம்பு சரியில்லாத ஆயிடுச்சு.
இப்போ உங்களுக்கு எத்தனை பசங்க? உங்களுக்கு 2 பையன்.
4 பொண்ணு 2 பையன்.
அவங்களாம் எங்க இருக்கிறாங்க?
அவங்க எல்லோரும் அவங்கவுங்க கல்யாணம் பண்ணி தனித்தனியாக போயிட்டாங்க. ஆமாம், நாங்கள் 2 பேர் தான் இங்கே தனியாக இருக்கிறோம்.
இப்போ நீங்க 2 பேரும் மட்டும்தான். ஒரு நாளைக்கு இந்த கடை மூலியமா எவ்வளோ வருமானம் வருது?
ஒரு 500 600 ரூபா வரும்.
லாபம்லாம் அவ்வளோ கிடைக்கலங்க. வர்றது சாப்பாடு வயிற்றுக்கு சரியாகுது. அவ்வளோன்னா நம்ம ஜாஸ்தியாக விற்கணும். எல்லாம் நம்மள மாதிரி ஏழைங்க தான் வருது, யாரும் பணக்காரங்க இல்லை. எல்லாம் கொத்து வேலை செய்கிறவங்க, வண்டி ஓட்டுறவங்க. 50 ரூபா 40 ரூபா சாப்பாடு எவ்வளோ கொடுக்குறாங்களோ போட வேண்டியது தான். நல்லா கிடைக்குதா அது வரைக்கும் லாபம். அதை பார்த்துன்னு போகிறேன். என்னன்னா எனக்கு முந்தி மாதிரி முடியல, என்னால் வேலை செய்ய, அவராலையும் முடியல. ஒரு ஆப்ரேஷனுக்கு 3 ஆப்ரேஷன் ஆஞ்சியோ பண்ணி இவருக்கு.
3 ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களா? யாருக்கு? இவருக்கா? ஆ,
இவரால் வண்டியெலாம் ஓட்ட முடியல. அங்கேருந்து சாப்பாடு இங்கே தள்ளின்னு வரணும், இங்கேருந்து அங்கே மேகலா
ஆமாம், உங்க வீடு அங்கே இருக்குல்ல, அங்கேருந்து இவ்வளோ தூரம்.
2 கிலோமீட்டர் இருக்குமா?
ஆமாம் இருக்கும்.
ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும்.
அங்கேருந்து தள்ளின்னு வரணும், இங்கேருந்து தள்ளின்னு போகணும். அதுக்கு தான் வண்டி வந்து வாடகை கொடுத்து முன்னுக்கு வர முடியல. இது எங்கள் வண்டி தான், ஓட்ட வண்டியாக இருந்தாலும் ஏதோ அதில் தள்ளின்னு வந்து இதில் வச்சுக்கலாம். வாரம் 350 ரூபா கேட்குறாங்க, 500 ரூபா கேட்குறாங்க வண்டிக்கு, மீன்பாடி வண்டி. அதில் தள்ளின்னு வந்தால் தான் இங்கே வியாபாரத்துக்கு. அதுக்கு பயந்து நீ வர்ற வருமானத்தை அங்கே கொடுத்துட்டா எங்களுக்கு சாப்பாட்டுக்கு இல்லை. பசங்களும் யாரும் கவனிக்கலை. அது அது குழந்த அது அது குடும்பம்னு இருக்குது.
உங்க பசங்களை யாரும் பாத்துக்கிறது இல்லையா?
யாரும் பார்க்கல. இவர் ஆஞ்சியோ பண்ணதுலேருந்து நான் மாதம் 1000 ரூபாய் அனுப்புகிறேன்னாங்க. யாருக்கும் வேலை இல்லையாம். அதனால் பெரிய பொண்ணு மட்டும் அனுப்புது, 500 ரூபாய் அனுப்புவோம் ஆஸ்பத்திரிக்கு உடம்பு.
மாசத்துக்கு 500 ரூபாய் என்ன பண்ண முடியும் மாசத்துக்கு?
ஆமாம், அதுவே வேலை தான் செய்கிறாங்க அவங்களும், வீட்டு வேலை செய்யுது. அந்த ஒரு பொண்ணு தான் எங்களுக்கு மாதம் 500 இல்லை நடுப்புற ஒரு 500, நம்ம கேட்க சொல்லலாம் 500 1000 அனுப்புவோம். ஒரு ஒரு நேரம் வந்து கவனிக்க எங்களை வந்து பார்த்துட்டு போவோம். மீதி பேர் எல்லாம் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறாங்க.
உங்களுக்கு கண்ணு ஏதோ ப்ராப்ளம்?
ஆமாம், இந்த கண்ணு வந்து அவர் சசிகுமார் தான் பார்த்தாரு. பல்லாவரம், ஆமாம், பல்லாவரம் பான்ஸ் இதில் தான் எனக்கு செலவு பண்ணி பண்ணார்.
ஆப்ரேஷன் பண்ண
இந்த கண்ணு கொஞ்சம் இதுவாக தெரியல.
தெரியாது, ஒரு கண்ணு தான் தெரியும்.
ஆமாம், இதில் தான் தெரியுது. இது இது ஒன்றுமே தெரியல. ஏதோ வச்சு ஓடுறேன், யார்கிட்டயோ பிச்சை எடுத்து சோறு தின்னுங்கிறேன், கஷ்டப்படுறேன். அதனால நான் ஒன்றும் பேசுகிற மாதிரி இல்லை, யாரையும் கஷ்டப்படுத்துற மாதிரி. இன்னைக்கெல்லாம் முடியாமல் வியாபாரம் செஞ்சு வந்து இங்கே கஷ்டப்பட்டு வியாபாரம் பண்ணி வீட்டுக்கு போனோடனே அடிச்சு போட்ட மாதிரி. வயசு 63 அவருக்கு 73. ஏதோ எங்களால் முடிஞ்சுது, என்னால் முடிஞ்சது நாங்கள் செய்கிறோம். ஏதோ நல்லா கிடச்சா போதும்.
அந்த வீட்டு வாடகை எவ்வளோ?
2000 ரூபாய் 2 வீடு. ஒன்று வந்து கடை சாமான்லாம், ஒரு பையன் குடிக்காரன் பக்கத்துலேயே இருக்கிறான்.
உங்க பையனா?
அவனால் ரொம்ப அமுக்கலாம்.
வரும்போது வந்தான் பாருங்க ஒரு பையன்.
இப்போ போன் அடித்தான், அவன் தான் ரொம்ப அமுக்கலாமான்றான். ஏதோ வச்சு ஆம்பளையா சும்மா எனக்கு பிள்ளையா அவன் தாங்கிறான் பக்கத்தில். என் பிள்ளைங்க எல்லாம் தனித்தனியாக இருக்குதுங்க, யாரும் என் கூட இல்லை. நானும் எங்கள் வீட்டுக்காரர் தான் இந்த கஷ்டப்பட்டு இந்த சாப்பாடு செஞ்சு நைட்டில் ஒரு வேளை 5ஆம் ஒரு பொண்ணு ஒன்று இருக்குது, அவங்க வீட்டுக்காரர் இல்லை, இருக்கிறான் ஓடிட்டான். அதுக்கு குழந்தையும் கிடையாது. அதுதான் ஒரு வேளை சோறு போடுது நைட்டில். அது இல்லைன்னா எங்களுக்கு யாரும் கிடையாது.
இப்போ 63 73 வயசு ஆகுது உங்களுக்கு, நீங்களே சமைச்சு கடைக்கும் பார்த்துக்கின்னு.
நாங்களே ஆமாம் கடையும் பார்த்துக்கின்னு வீட்டுக்கு போனால் போன மாதிரி படுத்துக்குவேன், அவ்வளோதான். என்னால் முடியாது. ஏதோ வச்சு ஓடுறேங்க, என்னால் முடியல. ஏன்னா 4 பேர் உதவி பண்ணாங்கன்னா இந்த கடையை விட்டுரு, என்னால் முடியல. கை கால்லாம் வலிக்குது, ஓஞ்சி போகுது, அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்குது. அவராலையும் முடியல. சும்மா ஒரு 5 கிலோ 6 கிலோ அரிசி தான் ஓடுது. 10-12 கிலோ கூட ஓடும். நம்மளால முடியல.
உங்களால
ஏதோ இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கினேன் இன்றைக்கி 12 மணிக்கு ஆரம்பிச்சுன்னா 5 மணி வரைக்கும் கூட ஓடும். டேஸ்ட்டாக இருக்குது, எல்லாம் வராங்க. ஆனால் நம்மளால் செய்ய முடியல. ஏதோ இருக்கிறத வச்சு 4 கிலோ விற்றோமா, 40 ரூபா கிடச்சிதா, அதோட நைட்டு சாப்பிட்டோமா, போய் கொஞ்சம் கடங்கார் கொஞ்சம் கொடுத்துக்கின்னு.
கடன் வேற இருக்கா?
ஆமாம், கடன் 1 லட்ச ரூபாய் கடன். அந்த குடிக்காரனால கடன் ஆகிப்போச்சு.
என்ன கடன் அது?
அவன் வந்து குடித்திருத்த மையத்தில் போய் சேர்த்தோம்.
அது குடிபோதை மையத்தில் எடுத்துன்னு போய் அங்கே சேர்த்து வச்சோம்.
3 வருஷம் சேர்த்தோம்.
மாதம் 10,000 10,000.
ஒரு முகப்பேரில் வந்து 1 வருஷம்னா, அம்பத்தூர் பிரிட்டானியா பிஸ்கெட்டுக்கு அண்ணாண்ட ஒரு 2 வருஷம் தான். மொத்தம் 3 லட்சம், 2 லட்சம் அடிச்சிட்டோம் சீட்டு எடுத்து.
அந்த உங்க பையன் குடிக்காம இருக்கிறதுக்காக.
ஆமாம், அப்போ கூட குடிக்கிறான். அங்கே இருந்து கூட திருந்தலை, அங்கேயே தான் இருக்கிறான்.
இப்போ அப்போ கூட திருந்தலை.
இவனை வச்சுக்கின்னு நான் தான் காலத்தை கழிச்சு. ஆனால் கல் கம்பெனியில் வேலைக்கு போகிறான், 1 ரூபா கொடுக்க மாட்டான். நல்லா குடிப்பான், அந்த வீட்டில் படுத்துக்குவான். ஒரு வீடு தனியாக அவனுக்கு. அதனால் அது அந்த வாடகையை நான் தான் கொடுக்குறேன்.
அதுக்கு ஒரு வாடகை.
அவன் குடிக்கிறது சம்பாதிக்கிறான், எங்களுக்கு 1 ரூபா கிடையாது. 2 வீட்டுக்கு 4000 ரூபாய், 2 வீட்டுக்கு கரண்ட்டு பில்லு 1200 ரூபாய்.
இதுவே உங்களுக்கு மாசம் 6000 7000 வந்து.
இதுதான் நான் சம்பாரித்து அங்கே கொடுக்குறது. இன்னும் 1 லட்ச ரூபாய் கடன் இருக்குது. அந்த கடனை அடிச்சிட்டேன்னா இந்த வியாபாரத்தையே விட்டுடுவேன்.
அது வரல இந்த அதுக்கு தான்.
என்னால் முடியல சாமி. அதாவது இங்கே என் தம்பி வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறான், அவனுக்கு 150 ரூபா. இந்த வண்டியை ஓட்டின்னு வரான் அந்த பையன், அவனுக்கு 100 ரூபா. இப்படி கொடுத்துட்டா அப்புறம்
நீங்க சம்பாதிக்கிறது இதுலயே போயிடுமே.
ஆமாம், கண்டிப்பாக போயிடும்.
இதுதான் சார்.
500 தெரு வரைக்கும் துட்டு முடியாது.
வாடகை கொடுக்க மாட்டேன்றான். 2000 ரூபாயே மாதத்துக்கு கொடுக்க மாட்டான். அவன் எங்கே சாமி 1 லட்ச ரூபாய் கொடுக்க போகிறான்? 1 லட்சத்துக்கு கடை.
ஒரு 600 ரூபா போயிடுது இதுலேயே.
மத்தியானத்தில் ஒரு வேளை சாப்பாடு நாங்கள் 2 பேரும் சாப்பிட்டுக்கிறோம். நைட்டில் என் பொண்ணு எடுத்தாந்து இந்த ஒரு வேளை சோத்துக்கு தான் சாமி நான் லோல் படுறேன். நானும் இவரும் என்னால் முடியல. அதான் யாராவது உதவி பண்ணாங்கன்னா இந்த கடையை இற கட்டிட்டு நிம்மதியாக எங்கடா அது என்ன முதியோர் சுற்றுல சேர்த்தா கூட நிம்மதியாக இருந்துருவோம். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்களால் உழைக்க முடியல. அவரு உழைச்சி கொடுத்தார். 73 வயசாகுது, அவரால் முடியல. ஒரு ஆஞ்சாக்கு 3 ஆஞ்சா பண்ணிட்டாங்க.
ஆஞ்சு பண்ண சொல்ல நீங்க ரெண்டே பேர் தான்.
ஆமாம், எங்கள் பசங்க எல்லாம் வந்தாங்க, வந்துட்டு அவங்கவுங்க போயிட்டாங்க.
ஆமாம், ரெண்டு பசங்களாம் இருந்தாங்க அங்கே.
எல்லாம் துட்டெல்லாம் கொடுத்தாங்க, காஃபி கீஃபிலாம் வாங்கி கொடுத்தாங்க, எல்லாம் செஞ்சாங்க.
வந்தாங்க, பார்த்தாங்க, போயிடுவாங்க.
அவங்கவுங்க தொழிலுக்கு போயிடுறாங்க.
கஷ்டமா இருக்கும்ல, யாருமே 6 பசங்க இருக்காங்க, ஒருத்தரும் வச்சு பாத்துக்க மாட்டாங்க.
எல்லாம் இவங்கெல்லாம் சொன்னாங்க, சார் இந்த மாதிரி வந்து மாதம் 1000 ரூபாய் அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. ஆனால் யாருமே அனுப்பலை. மாதம் 1000 ரூபாய் அனுப்புகிறேன், அப்பாவை அனுப்பாத வேலைக்கு இல்லை அப்படின்னா யாரும் அனுப்புறதில்ல. 10 பைசா கேட்டால் வேலை இல்லைம்மா அது இல்லைம்மான்னு கஷ்டப்படுறாங்க. நம்ம என்ன செய்ய முடியும்? ஏதோ இருக்கிற வரைக்கும் காலத்தை ஓட்டு போகலாம். இந்த 1 லட்ச ரூபாய் கடன் அடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, மாதம் 10,000 ரூபாய்.
அதுக்கு எவ்வளவு கட்டுறீங்க மாசம்? 10,000 ரூபாவா? அப்பா,
நம்ம இல்லாத நேரத்தில் வயசானவங்களை யாரும் நம்ப மாட்டாங்க. 1000 500 கூட இப்போ 10,000 ரூபாய்க்கு அவங்க 1 லட்ச ரூபாய்க்கு நம்பி கொடுத்தாங்க. 3 மாதமாக 10,000 10,000 கட்டின்னு வந்தேன். சீட்டு போடலான்னா வியாபாரம் ஒரு நாளைக்கு தூக்குது, ஒரு நாளைக்கு இறங்கிடுது. வியாபாரத்தெல்லாம் நம்பி போட முடியல, வயசாகி போச்சு. சீட்டெல்லாம் எதுவும் கிடையாது.
சம்பாரிச்சோமா, நல்லா சாப்பிட்டோமா, நிம்மதியாக படுத்தோமா, இதுதான் என் பொழப்பு. அதை 1 லட்ச ரூபாய் கடை அடிச்சிச்சுன்னா எனக்கு பிரச்சனையே கிடையாது.
இப்போ இந்த மழை டைம்லலாம் எப்படி கடை போடுவீங்க?
அதை ஏன் கேட்குறீங்க? மழை டைமில் இவரும் முடியாது, அப்படியே வரைச்சிக்குவார்.
ஒரு நாளைக்கு போடுவோம், ஒரு நாளைக்கு போட மாட்டோம்.
என்னாலையும் முடியாது, மூச்சு வாங்க எனக்கு. கடையே போட மாட்டேன், வீட்லேயே படுத்துக்கணும்.
ஆமா, உங்க வீடும் பார்த்தேன், ரொம்ப இதுவா இருக்கு அங்கேயே.
ஒரு நாளைக்கு போடுவோம்.
ஒழுகுதுங்க வீடு. ஆனால் நம்ம சோறு ஆக்குறதுக்கு அந்த வீடை விட்டா வேறு வழி.
வேறு எங்கேயும்
இது சமைக்கிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகுமே. நீங்க ரெண்டே பேர் எப்படி
காலையில் 6 மணிக்கு
காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்தோம்னா 12 மணி ஆகும்.
அவ்வளோ நேரம் செய்வீங்களா? ஆ,
மீன் குழம்பு, சாம்பார், கறி குழம்பு, ரசம், கறி வறுவல், மீன் வறுவல், முட்டை தொக்கு.
சாப்பாடு, சாம்பார் எல்லாம் செய்வோம்.
நீங்க ரெண்டே பேர் இவ்வளோ செய்றீங்களா?
நாங்கள் 2 பேர் செஞ்சு எல்லாம் வண்டியில் ஏற்றின்னு இங்கே எடுத்தாந்துட்டு இவர் வரமாட்டார்.
ரெண்டே பேர், வேறு யாரும் ஹெல்ப்புக்கு யாரும் வரமாட்டாங்க.
நானும் என் தம்பி தான் வியாபாரம் பண்ணுவோம். பண்ணிவிட்டு 3 மணிக்கு.
அதான் சொன்னேன், 2 மாசமா வர்றதில்ல ஆஞ்சியோ பண்ணி.
ஆமாம், வரல, அவரால் முடியலங்க, மூச்சு வாங்குது, டயர்டாயிடுறாரு, ஒரு மாதிரி சொங்கி போகிறாரு, கேராயிடுது.
2 மாதமாக வர்றதே இல்லை. கேராயிடுச்சு ஒரு நேரத்தில்.
அதனாலேயே சரி பார்த்தேன், நல்லா செய்கிற மனுஷன், முடியலன்னு சொல்ல நம்ம தொல்லை பண்ணக்கூடாது. அவர் ஆமாம், ஒரு கண் சுத்தமாக தெரிலங்க.
உங்களுக்கும் ஒரு கண்ணு ப்ராப்ளமா இருக்கு, எப்படி மேனேஜ்?
இந்த ஒரு கண்ணால் தான் என் ஓட்டமே ஓடுது.
அதே தான் எனக்கும் அப்படி தான். இந்த கண்ணு தெரியாது.
இவருக்கு ஒரு கண்ணு பூ பூ மாதிரி வளர்ந்துக்குது அவருக்கு.
இதுதான்
டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணோம், ஃப்ரீயாக பார்க்குற இடத்துல. இந்த பூ வெடிச்சிடுற மாதிரி இருக்குது, உடனே போய் ஆப்ரேஷன் பண்ணுங்கன்னு அப்படின்னு சொன்னாங்க.
அப்படியா? அது போய் பார்த்துருக்கலாம்ல நீங்க.
எங்கே பார்க்குறாரு, போக மாட்டேன்றாரு.
பார்க்கணுங்க, நேரம் இல்லை.
ஏன்னா நான் இருக்கிறதா நீ சோத்து கடை போடுற, நானும் போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கினேன்னா யார் உனக்கு சோறு செய்யறது? அப்படி ஒரு இதில் அப்படியே இருந்துடுறாரு. அது வெடிச்சிடுமா அந்த பொறை சொன்னாங்க.
சொன்னாங்க டாக்டர், பாருங்க.
நான் சொன்னேன், ஒரு வாரத்தில் போய் பாருப்பா, எவ்வளோ கஷ்டம், அந்த கஷ்டோட கஷ்டமாக பார்க்கலான்னு. கேட்கல. நான் என்ன பண்ண, ஒன்றும் முடியல. ஒன்று இருந்தால் நல்லா இருக்கணும், இல்லையா விஷம் குடிச்சு செத்துடணும். 6 பிள்ளைங்களை பெற்று புரோஜனம் இல்லை.
இப்போ அப்பத்துலேருந்தே நீங்க இந்த சாப்பாடு கடை தான் பசங்களை படிக்க வச்சது எல்லாமே இதுதான்.
ஆமாம், அப்போத்துலேருந்து ஃபுல்லாமே இந்த சாப்பாட்டு கடை
படிச்சுதுங்க எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணிக்குது.
என்ன படிக்க வச்சீங்க உங்க பசங்களை?
எல்லாம் 7, 8 அவ்வளோதான்.
எல்லாம் 7வது 8வது
அதுக்கு மேலே அதாவது பண்ணல. ஆனால் எல்லாமே கல்யாணம் பண்ணி தான் பார்ப்போம்.
கல்யாணம்லாம் எப்படி?
கல்யாணம் பண்ண
எல்லா 6 புள்ளைய பற்றி எதுவும் விடலை, எல்லாருக்கும் கல்யாணம். என்ன ஒன்றும் சொந்த வீடுலாம் கிடையாது, யாருக்கும் கடனும் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க புருஷனோட குழந்தையோட இருக்கிறாங்க, எந்த தொல்லையும் கிடையாது. ஆனால் இப்போ எங்களுக்கு பார்க்க ஆள் இல்லை.
இப்போ இந்த ஆப்ரேஷன் ஆக சொல்ல எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி போனீங்க?
காப்பீடு திட்டம் இருக்குதான்னு கேட்டாங்க கேஎம்சியில். இவர் கலைஞர்தும் இல்லை, அம்மா ஜெயலலிதா அம்மாதும் இல்லை, மோடி சார்து இருந்தது. அவரது எடுத்துன்னு போய் காட்டினேன். மோடி இதெல்லாம் செல்லாதுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்ன சார் பண்ண போறீங்கன்னா, ஆஞ்சியோ பண்ணணுமா, ரொம்ப புகை நிறைய இருக்குது, ரத்த குழால அடைப்பு இருக்குதுன்னாங்க. சரின்ட்டு உடனே ஆட் மேலே இருக்கிற இதுக்கு இட்டுன்னு போனாங்க. 2வது மாடி இட்டுன்னு போய் மோடி இது பார்க்கணுன்னு சொல்லி போய் அந்த டைப்ரைட்டிங் மிஷின் மேடம்கிட்ட போனேன். அவங்க என்ன சொன்னாங்க, செல்லும்மா டாக்டர்கிட்ட நான் வந்து சொல்கிறேன்ட்டு டாக்டர்கிட்ட இட்டுன்னு வந்தாங்க. அதுங்காட்டி இவர் ஆஞ்சியோ பண்ணதுக்கு எல்லாத்தையும் பிடுங்கி வச்சிட்டாங்க. பிடுங்கிட்டு மாத்திரை எல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க.
ஏன்
மோடி இது செல்லாது அப்படின்னு. மேடத்துக்கிட்ட போய்
வீட்டுக்கு அனுப்புறதுக்கு
ம்.
மேடத்துக்கிட்ட போய் வந்த பிறகு மேடம் சொன்னாங்க, யார் சொன்னது இதெல்லாம் செல்லும் அப்படின்னு. உடனே சரி நீங்கள் போய் கீழே ஓபி சீட்டு போட்டுன்னு வாங்க. நான் ஏன் போட, நான் தான் ஓபி சீட்டு போட்டுன்னு தானே சேர்த்தேன் மேடம், நீங்கள் ஏன் 10 மணிக்கு வர சொன்னீங்க, 10:30க்கெல்லாம் நான் வந்துட்டேன், நீங்கள் வந்து இப்போ இதை பிடிங்க, இதனால ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாதும்மா, நீ கீழே போய் ஓபி சீட்டு வாங்கிடுவான்னு. இவர் அதுங்காட்டி வீட்டுக்கு வந்துட்டார். வீட்டுக்கு வந்து ஒரு வருஷம் மாத்திரை வாங்கி சாப்பிட்டார். இவர் அந்த கேஎம்சியில் தான் கொடுத்தாங்க. ஒரு வருஷமாக மாத்திரை சாப்பிட்டுட்டு திடீர்னு வியாழக்கிழமை நெஞ்சு வலி வந்தது. கேஎம்சி தூக்கினோன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே மேலே அனுப்பிச்சிட்டாங்க. மேலே 2வது மாடி ஹார்ட் ப்ராப்ளம் ஆஸ்பத்திரியில் சேர்த்து மாத்திரை கொடுத்தாங்க. மாத்திரை கொடுத்து ஆஞ்சியோ பண்ணாங்க இந்த இடத்துல.
நீங்க ஒரே ஆள் இவரை கூட்டின்னு சுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாருங்க. ரத்தம் அப்படியே நிறைய ரத்தம், அப்படியே டயர்டாயிட்டார், ரொம்ப எலும்பாயிட்டார். அவங்க சொல்லி தான் அனுப்பிச்சாங்க, தாத்தா பத்திரமா இருக்கணும், சிக்கன் சாப்பிடக்கூடாது, கத்திரிக்காய் சாப்பிடக்கூடாது, சூடான பொருளுங்க ரொம்ப சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரி மீன் பேடி வண்டியை ஓட்டக்கூடாது, வெயிட்டு தூக்கக்கூடாது, நீங்கள் ஒரு வருஷத்துக்கு எந்த வேலைக்கும் போகக்கூடாது தாத்தான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. எனக்கு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை. ஒரு மாதம் கடை லீவ் போட்டேன். இப்போ தான் ஒரு வாரமாக போடுறேன். ஒரு வாரம் எதனால் போடுறேன்னா, ஒரு டீ பால் இதெல்லாம் கேட்குறாரு, சாப்பாட்டுக்கு எதுவும் இல்லை. ஒரு வேளை போடுவாங்க, பொண்ணுங்களாக இருந்தால் கூட 2 வேளைக்கு நம்ம சாப்பிட்ணும் இல்லை. அதனால அப்படி 2 மாதம் ஆகுது ஆப்ரேஷன் பண்ணி. இப்போ கொஞ்சமாக ஒரு வாரமாக சாப்பாடு செய்கிறாரு. இந்த 5 கிலோ 3 கிலோ வடிக்கிறாரு. ஆனால் அவரால் முடியல, அப்படியே சோங்கமாக ஆயிடுறாரு. நான் சொன்னேன், நீ கடையில் வண்டியெல்லாம் வராத, இந்த பையன்கிட்ட கொடுத்து அமுச்சு விட்டுடு, ஏற்றி மட்டும் அமுச்சிடுவார், இங்கே தான் அந்த பையன் இறக்கிடுவான். அதே மாதிரி என்ன ஒன்று டயர்டு கொடுக்குது.
இந்த கொரோனா டைம்லலாம் என்ன பண்ணீங்க?
3 மாதமாக வீட்டில் தான் இருந்தோம். சசி சார் தான் எங்களுக்கு அரிசி எடுத்துன்னு வந்து கொடுப்பாரு, சாப்பாடுங்க எடுத்தாந்து தருவார், ஹோட்டல்லேருந்து சாப்பாடு வாங்கி வந்து தருவார்.
நாங்கள் எங்கே சாப்பாடு இருக்குது, அவர் அது சும்மா சொல்லக்கூடாதுங்க. அவர் நல்லா ஹெல்ப் பண்ணாருங்க. அரிசி கொடுத்து
நம்மளுக்கு நல்லா செஞ்சார். கண் ஆப்ரேஷன் பண்ணி என் கூடவே
அவர் தான் இருந்தார்.
இருந்தார், நல்லா என்னை பார்த்தாரு, எங்கள் வீட்டுக்காரையும் நல்லா கவனிச்சார். மழை ஃபுல்லாக ஒழுகும், ஓரத்தில் ஒழிஞ்சிக்கின்னு இருப்போம்.
வீடே தெப்ப குளமாயிடும், குளம் மாதிரி தெப்ப குளம் மாதிரி ஆகிடும்.
தண்ணி உள்ளே வந்துடுதுங்க, தண்ணி உள்ளே வந்துடும். கட்டில் இருக்கவே நாங்கள் தப்பிச்சோம். கட்டில் இல்லைன்னா ஐயோப்பா பூச்சிலாம் வரும்.
அந்த பெட்டு மேலேயே உட்காந்து இருப்பீங்களா?
ஆமாம், பூச்சிலாம் வரும், பாம்பு வரும், தேள் வரும், தவக்களை வரும்.
அப்படியே உக்காந்துருப்போம்.
நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. ஹவுஸ் ஓனர் இருந்தால் இருங்க, இல்லைன்னா காலி பண்ணுங்கன்னு. எந்த நேரம் அந்த வீடு குமுறி விழணும்னு தெரியாது.
ஏன் ஹவுஸ் ஓனர் கிட்ட சொல்லி சரி பண்ண சொல்லு.
ஹவுஸ் ஓனர் வீடே இடிஞ்சு போய் கிடக்குது.
அவங்க வீடு பார்த்தீங்களா எப்படி இருக்கு பாருங்க வீடு.
அந்த பக்கத்தில் இருக்கிறாங்களே அவங்க தான் ஹவுஸ் ஓனரு. அவங்க வாடகை கொடுத்தா போதும், வேறு வழி இல்லை. நம்ம சாப்பாடு கடை போகிறதுக்கு இதான். அதனாலயே வாயை மூடிக்கின்னு நிம்மதியாக அங்கே கிடக்குறோம். எந்த ஒரு தொல்லையும் கிடையாது, யாரும்
கடையில என்ன பிரச்சனை பண்ணுவாங்களா?
அதெல்லாம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது,
கிடையாது, யாரும் எந்த தொல்லையும் கிடையாது. கடையாண்டெல்லாம் நல்லா நான் ரொம்ப வருஷமாக போகிறதுனால போலீஸ்காரங்க கூட எங்ககிட்ட வர்றது இல்லை.
இங்கே கிடையாது.
ஏதோ வித்தமாக நல்லா கிடச்சிதா. என்ன ஒன்று, நம்மளுக்கு உதவ ஆள் இல்லை, அதுதான் ஒன்று. இதுதான் எங்கள் கதையே. அதாவது நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம், ஏதாவது போட்டு சாப்பிட்டுட்டு சந்திரலாம் செத்துடலான்னு. ஏதோ நீங்கள் வந்து சொல்லுவதான் கொஞ்சம் தைரியமாக பேசணும், வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா பிள்ளைங்களால ஏதாவது ஒரு சந்தோஷம் இருக்கணும், பிள்ளைங்களாலேயும் இல்லை.
எங்கள் அம்மா அப்பாவும் எதுவும் வச்சுட்டு போகல, நானும் என் பிள்ளைங்களுக்கு எதுவும் வச்சுட்டு போகல. இருக்கிறத வச்சுக்கிறேன், காலத்தை ஓட்டி.
சரி, உங்களுக்கு இப்போ நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணும்?
மீன் பாடி
வண்டி ஏதோ கையில் எதனா கிடச்சிதுன்னா நிம்மதியாக கிடப்பேன், அவ்வளோதான் சார். என்னால் உழைக்க முடியல, என்னால் கஷ்டப்பட முடியல, வயசாயிடுச்சு. கொஞ்ச நேரம் ஜனம் நிறைய வந்துச்சுன்னா கை கால்லாம் ஓதுரு. நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க, கரெக்டாக கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க, ஏமாற்றிட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்க. கூட பிறந்த தம்பியை ஏமாற்றுவான், ஆனால் கண்டுக்கிறது இல்லை. ஏதோ சாப்பிட்டோம், நம்ம இருக்கிற வரைக்கும் தான். நம்ம சேர்த்துட்டா யார் வர? ஏதோ தங்கசாலையிலேருந்து வரோம் எனக்கு வண்டி, அதுதான் சாமி, வேற ஒன்றும் இல்லை.
ம்.
ஏதோ என்ன அவங்களால எல்லாராலையும் முடிஞ்சு அமிச்சாங்கன்னா அதுவே போதும்.
ஆமாங்க, எனக்கு ஒரு வண்டி ஒன்று இது பண்ணி ஏற்பாடு பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். தயவு பண்ணி கொஞ்சம் அதை மட்டும் ஹெல்ப் பண்ணி விட்ருங்க போதும். வேறு எதுவும் எனக்கு வண்டி இருந்தாலே நான் அதிலேயே பொழைச்சிக்குவேன். ஏதாவது என்னால் முடிஞ்ச வரையிலும் நான் சம்பாரிச்சிக்குவேன். எனக்கு யாரும் உதவி பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. நாங்கள் உழைச்சி தான் எங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்கணும். கொஞ்சம் தயவு செஞ்சு ஒரு வண்டி, மீன்பாடி வண்டி ஒன்று வாங்கி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
Bharath Institute of Higher Education and Research, Chennai. Admissions open for BTech, BSc Agri, BPharm, Nursing, Paramedical and Arts and Science courses.